السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான ஒரு நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மனுகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கூட அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், மூன்று வீடுகளுக்கு ரஹமத்துடைய மலக்குமார்கள் வரமாட்டார்கள் என்றார்கள் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதில் ஒன்று, யார் வீட்டில் நாய் வளர்க்கப்படுகிறதோ அந்த வீட்டில் ரஹமத்துடைய மலக்குமார்கள் வரமாட்டார்கள். இரண்டாவது, மதுவில் மூழ்கி இருக்கக்கூடிய அந்த வீட்டிலும் ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் வரமாட்டார்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவது, குளிப்பு கடமையாகி குளிக்காமல் இருக்கக்கூடிய அந்த வீட்டிற்கும் மலக்குமார்கள் வரமாட்டார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். வேறொரு ஹதீஸில் இப்படியும் வருகிறது, யாரின் வீட்டில் உருவப்படம் வைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வீட்டிற்குள்ளும் ரஹமத்துடைய மலக்குமார்கள் வரமாட்டார்கள் என்று சொல்லி கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அப்படி பார்க்கிற பொழுது இந்த நான்கும் உருவம் இருக்கக்கூடிய வீடாக இருந்தாலும் அல்லது நாய் வளர்க்கக்கூடிய வீடாக இருந்தாலும், அதுபோன்று மது குடிக்கக்கூடியவர்கள் மதுவிலேயே மூழ்கி இருக்கிறார்களே அவர்கள் வீட்டிலும், அதுபோன்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள், இப்படி நான்கு வீடுகளில் ரஹமத்துடைய மலக்குமார்கள் உள்ளே வரமாட்டார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது மது குடிக்கக்கூடியவர் இருந்தால் மட்டுமல்ல, மது போதை தரக்கூடிய எந்த பொருளை விற்பனை செய்யக்கூடிய கடைகளாக இருந்தாலும் அல்லது ஸ்டாக் வைக்கக்கூடிய வீடுகளாக இருந்தாலும் அந்த இடத்துக்கும் மலக்குமார் வரமாட்டார். இன்றைக்கு பல கடைகளில் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் தடை செய்யப்பட்ட, மார்க்கம் வன்மையாக கண்டிக்கக்கூடிய, மனிதனை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கக்கூடிய, மனிதனுக்கு கேன்சரை உருவாக்கக்கூடிய எதுவெல்லாம் விற்கக்கூடாதோ அதுவெல்லாம் இன்றைக்கு முஸ்லிம்களாக இருந்து கொண்டு நாம் கடையில் ஸ்டாக் வைப்பதோ கடையில் விற்பதோ இவருடைய கடைகளுக்கெல்லாம் மலக்குமார்கள், ரஹமத்துறை மலக்குமார்கள் வரமாட்டார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றார். அதனால் காசு நிறையா வருது, ஒன்றை விற்றா ஒரு பொட்டணத்தை விற்றா இவ்வளோ வருது அப்படின்னு நினைக்கிறத விட அந்த காசு வந்து உயிர் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் முடிந்த வரைக்கும் கொஞ்சமாக சம்பாதித்தாலும் கூட நாம் ஹலாலான முறை சம்பாதிக்கணும். நேற்றுக்கு முதல் நாள் ரோட்டில் அப்படி போயிட்டே இருந்தேன். ஒரு முசல்மான் தான், நம் மகல்லாவை சார்ந்தவர். ஹசரத் ஊருக்கு போகிற ஒரு வாரம் கடை லீவு அப்படின்னாரு. அல்ஹம்துலில்லாஹ் போயிட்டு வாங்க ஆஜியார் அப்படின்னேன். என்ன ஹசரத் நம்ம பிள்ளைங்க விவரம் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னாரு. என்னங்க விவரம் இல்லாமல் இருக்கிறாங்க, பிள்ளைங்க நல்லா தானே படிக்க வச்சிருக்கீங்க அப்படின்னேன். இல்லை, ஒரே ஹராம் ஹலால் ஹராம் ஹலால் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஹராம் ஹலால்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமா, இப்போ சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு தன் பிள்ளைகளை பார்த்து வருத்தப்பட சொல்றாரு. நான் வெளியூர்ல இருந்தேன், என் வீட்டுக்காரி கொஞ்சம் அல்லாஹ் ரசூல் மேல கொஞ்சம் பயம் அதிகம். பிள்ளைகளை வளர்க்கும் போதே ஹலால் ஹராம சொல்லி சொல்லி வளர்த்துட்டா பசங்கள்கிட்ட என்ன சொன்னாலும் தவறான வியாபாரத்துக்கு போக மாட்டானுங்க. இன்னைக்கு யார் அப்படி போகாமல் இருக்கிறா? அப்படி இருந்தால் சம்பாதிக்க முடியுமா? உலகத்தில் சம்பாதிக்கணும்னா நம்ம ஹராம செஞ்சா தானே வேலைக்கு ஆகும்னு சொல்லி யார்கிட்ட நம்மள்கிட்டயே அவன் சொல்றார் அப்படின்னா, அல்லாஹ் காப்பாற்றுவோம். மனுஷனுடைய மனோநிலை எந்த அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா, எப்படியோ சம்பாதிக்கிற காசு நிறையா வரணும், 4 பேர் பங்களா கட்டின மாதிரி நம்மளும் கட்டணும், 4 பேர் காரில் போகிற மாதிரி நம்மளும் போகணும்னு நினைக்கிறோமே தவிர, இந்த உலகத்தில் எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி, டாடா பொருளாக எடுத்துக்கங்க, அது எவ்வளோ பெரிய கோடிசனாக எடுத்துங்க, எவன் என்ன கொண்டு வந்தால் எதை கொண்டு போக போகிறான், ஒன்றையும் கொண்டு போக போகிறது இல்லை. இருக்கக்கூடிய உலகத்தில் ஆண்டு அனுபவிக்க போகிறோமே தவிர வேற ஒன்றுமே இல்லை. ஆனால் இந்த உலகத்தில் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று சொன்னால் மறுமை ஒன்று இருக்கிறது. அந்த மறுமையில் எப்படிப்பட்ட கேள்விகள் கேட்கப்படும், அதற்கு நாம் என்ன பதில் சொல்ல போகிறோம் என்கிற சிந்தனை வர வேண்டுமே தவிர, உலகத்தில் பங்களா கட்டி வாழணும், காரில் வாழணும், அப்படி வாழணும், இப்படி வாழணும்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா நம்மிடத்தில் ஈமான் குறைந்து போய்விட்டது என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஜுனுபாலிகள், குளிப்பு கடமையானவங்க, அவங்க குளிக்காத வரைக்கும் ரஹ்மத்துடைய மலக்குமார் வரமாட்டாங்கிறாங்க. இன்னைக்கு குளிப்பு கடமை அப்படின்னா என்னன்னு பெரும்பாலும் தெரியல மக்களுக்கு. எப்பொழுதும் டெய்லி குளிக்கிற மாதிரி குளிச்சுட்டா அது குளிப்பு கடமை நீங்கிறோம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. குளிப்பு கடமைகளுக்கு செல்லாத நமக்கு சொல்லித்தராங்க. குளிப்பினுடைய ஃபர்துகள் மொத்தம் 3. இதை செய்தே ஆக வேண்டும். ஒன்று, வாய் கொப்பளிக்க வேண்டும். இரண்டாவது, மூக்குக்கு தண்ணீர் செலுத்த வேண்டும். மூன்றாவது, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் எந்த இடமும் ஒரு முடி அளவுக்கு கூட தண்ணீர் படவில்லை என்று சொன்னால் அந்த குளிப்பு கூடாது அப்படிங்கிறத நமக்கு மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆனால் இன்னைக்கு என்னன்னா, குளிப்பு கடமைன்னா சமரை திருப்பி விட்டோம்னா நின்று குளிச்சிட்டோம்னா போயிட்டோம்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. குளிப்பினுடைய ஃபர்து மொத்தம் 3. இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றை விட்டுவிட்டால் குளிப்பு கூடாது. இன்னும் குளிப்போட சுண்ணத்து என்ன அப்படின்னா, நம்ம குளிக்கிறதுக்கு முன்னால நம்முடைய உடல்களில் எங்கே அசிங்கங்கள் பட்டதோ அந்த இடத்தை முதல் கழுவிவிட்டு அதற்கு பிறகு பிஸ்மில்லா சொல்லி இரண்டு கைகளை கழுக வேண்டும். எப்பொழுதும் ஒழு செய்வது போன்று நாம் ஒழு செய்துவிட்டு வலதுபுறமாக தண்ணீரை ஊற்றி உடல் முழுவதும் நனைக்க வேண்டும். இது சுன்னத்தான ஃபர்தான குளிப்பில் சுன்னத்தை சேர்த்து செய்யக்கூடிய ஒரு மரபு. ஆனால் இன்னைக்கு குளிப்பு அப்படிங்கிறது குளிச்சுட்டு வர்றோம் பார்த்தா காதல சோப்பு அப்படியே இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு குளிச்சிருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. இப்போ குளிப்பு கடமையான குளிப்பில் இப்படி எல்லாம் குளிச்சோம் அப்படின்னா குளிப்பு கூடாமல் போய்விடும். எப்பொழுது குளிப்பு கூடவில்லையோ நாம் தொழுதால் தொழுகக்கூடாது, குரானை தொட்டால் பாவம் கிடைக்கும், குரானை ஓதினால் பாவம் கிடைக்கும். ஏன்னு சொன்னால் குளிப்பு கடமையானவர்கள் தொழக்கூடாது, குரானை தொடக்கூடாது, குரானை ஓதக்கூடாது, பள்ளிவாசலுக்குள் வரக்கூடாது, காபாவில் தவாஃப் செய்யக்கூடாது. இதுவெல்லாம் குளிப்பு கடமையானவர்கள் செய்யக்கூடாத காரியங்களாக இருக்கிறது. அப்படி என்கிற பொழுது நாம் சரியாக குளிக்கவில்லை என்று சொன்னால் அந்த குளிப்பு அது சரியாக குளிக்காத பிறகு நாம் என்ன அமலை செய்தாலும் அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படாது, அது பாவத்தை வருத்தி தரும் என்று நமக்கு மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. எனவே முடிந்த வரைக்கும் குளிப்பு கடமையாகிவிட்டது என்று சொன்னால் எந்த அளவுக்கு வேகமாக குளிக்க முடியுமோ நாம் குளித்துக் கொள்ள வேண்டும். குளிக்கின்ற பொழுது குளிப்பின் கடமைகள் நாம் சரியான முறையில் நிறைவேற்றியிருக்கிறோமா இல்லையா என்பதை கவனித்து நாம் செய்தோம் என்று சொன்னால் நாம் சாலச் சிறந்தவர்கள். இல்லை என்று சொன்னால் மார்க்க விஷயத்தில் கொஞ்சம் அசால்ட்டாக இருக்கிறோம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம்முடைய வீடுகளில் ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் வந்து போகக்கூடிய இல்லமாக அல்லாஹ் நம் இல்லங்களை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது. யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.